சார் குரு கோச்சார குருவா எப்படி சார்?
கோச்சார குரு தான் சார், கோச்சார குரு.
ஓகே.
கோச்சார குரு பார்க்கும்போது அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தீர்வு உண்டு. இப்ப பாருங்க, இப்ப யாராவது ஒருத்தங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப குரு எங்க இருக்கு? கோச்சார குரு எங்க இருக்கு? ரிஷபத்துல இங்க இருக்கா?
ரிஷபம்.
ஓகே, குரு இங்க இருக்கு.
ரிஷபம்
சரிங்களா? இப்ப இது லக்னமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப ரிஷப லக்னத்துக்கு இருந்துச்சுன்னா இப்ப இங்க பூர்வீகத்தை வந்து குரு பாக்குமா?
ஆமா சார்.
ரிஷப லக்னத்துக்கு பூர்வீகத்துக்கு குரு பாக்குமா? இப்ப இங்க பாருங்க, இது வந்து மிதுன லக்னமா இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். குரு பாக்குமா?
Yes sir.
ஆகாது சார்.
இப்ப இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப இந்த பூர்வீக ஏதாவது ஒரு பிரச்சனையில இருந்துச்சு அப்படின்னா ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல அந்த பிரச்சனை வந்து பாத்தீங்கன்னா தீரக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இதே மிதுன லக்னமா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அந்த இடம் வாங்கிடுவாங்க. இவ்வளவு நாள் ஒரு போராட்டமா இருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இடம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து பாத்தீங்கன்னா வழங்கும். யாராவது மிதுன லக்னம் இருக்கீங்களா? இடம் ஏதாவது பாத்துட்டு இருக்கீங்களா? வண்டியாவது மாத்துவாங்க.
ஆமா சார், இருக்கு சார்.
வண்டி ஏதாவது ரிப்பேர் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை வந்து மாத்துவாங்க. யாரா இருக்கீங்களா சார் மிதுன லக்னம்?
ஆமா சார், ஆமா ஆமா சார், ஆமா sir.
Sir correct sir.
Sir correct sir.